எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மில் அநேகர் அறிவு என்ன சொல்கின்றதோ அதற்கே முக்கியத்துவம் கொடுப்பார்கள். விசுவாசிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். அறிவு முந்தி வந்து முடியாது முடியாது என்று சொல்லும். ஆனால் அறிவு முடியாது என்று சொல்வதை விசுவாசம் முடித்து காட்டும். அதுவே ஆவிக்குரிய வாழ்க்கை. தவறான இச்சைகளை மேற்கொள்ள இயலாது. உலக வாழ்க்கைக்கு செல்வதை தவிர்க்க முடியாது. நல்ல சுபாவங்களுடன் வாழ முடியாது. தாழ்மையையும் பொறுமையையும் நடைமுறைப்படுத்த முடியாது. இப்படி பல காரியங்களை நம்முடைய அறிவு முடியாது என்றே சொல்லும். ஆனால் அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. விசுவாசத்தால் அவற்றை முடியும் என்று சொல்லி சாதிக்க வேண்டும். ஏனென்றால் முடியாததை முடியும் என்று சாதிக்கவே தேவன் தம்முடைய ஆவியை கொடுத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து விசுவாசிக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.